Hi friends, welcome to Sam Riya channel. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா Shruthika ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அந்த இன்டர்வியூவில் Shruthika கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி என்னன்னா, நீங்கள் வந்து கரண் அண்ட் சும் இவங்களோட ரிலேஷன்ஷிப் பற்றி இப்போ என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ Shruthika வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. அதாவது நான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும்பொழுது ஒரு தேர்ட்டி டேஸ்க்குள்ளே வந்து யாரையுமே ஜட்ஜ் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி டைமில் தான் வந்து இவங்க ரெண்டு பேர் பழகுறாங்கன்னு தெரிஞ்சப்போ நானுமே வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன் வேண்டாம்னு சொல்லிட்டு. ஏன்னா ஏன்னா நான் சும்மோட வந்து ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டேன். சும் வந்து எனக்கு ஒரு சிஸ்டர் மாதிரி ஆகிட்டா. ஏன்னா நான் வீட்டை விட்டு தனியாக எங்கேயுமே தங்குனதில்லை. ஸோ சும் வந்து எனக்கு அந்த கம்ஃபர்ட்டை கொடுத்ததுனால நான் சும் வந்து ஒரு சிஸ்டர் மாதிரி நினச்சிட்டேன். அதனால என்ன பண்ணிட்டேன்னா, நம்ம எப்பவுமே நம்மளோட சிஸ்டருக்கோ இல்லை நம்மளோட ஃப்ரெண்டுக்கோ வந்துட்டு எப்பவுமே நல்லது நடக்கணும்னு நினைப்போம் இல்லையா? அதே மாதிரி இப்போ ஃப்ரெண்டுக்கு இல்லை சிஸ்டருக்கு வந்து பாய் ஃப்ரெண்ட் யாராவது இருக்காங்கன்னா நம்ம வந்து ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுவோம்ல, இவங்க ஓகே இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் மார்க் மாதிரி கொடுப்போம் இல்லையா? ஸோ அதுதான் வந்து நான் உள்ளே பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து நான் ரொம்ப அட்டாச்ட் ஆயிட்டேன் சும் கிட்ட. அதனால வந்து சும்க்கு எப்பவுமே வந்து நல்லது தான் நடக்கணும் அப்படின்றதுனால நான் நிறைய வந்து அந்த மாதிரிலாம் பேசியிருந்தேன். ஆனால் நாட்கள் போக போக எனக்கே ஃபீல் ஆச்சு, சும் கரண் கூட இருக்கும் பொழுது ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அதே மாதிரி கரண் பார்த்தீங்கன்னா சும் சுற்றி இருக்கும் பொழுது அவரும் ஹாப்பியாக இருக்காருன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ அவங்களோட பாண்ட் வந்து எனக்கு அழகாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நைன்டி டேஸ்க்கு அப்புறம் நான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே கூட நான் சொன்னேன் சும் கிட்ட இந்த மாதிரி கரண் வந்து ஓகே நல்ல பையன் தான் அப்படின்னு சொல்லிட்டு is right for you அப்படின்ற மாதிரி தான் நான் சொன்னேன். அப்போ சும் சொன்னாங்க, பேசாத பேசாத இதை பற்றிலாம் பேசாத அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் வெளியில வந்து கூட சும் கிட்ட ஒரு தடவை கால் பேசினேன். அப்போ நான் சொன்னேன், வெளியில வந்து பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப அழகா தெரியுது உங்களோட பாண்ட், அதனால வந்து he's right guy for you, உனக்கு உனக்கு அவர் ரைட் அண்ட் அவங்களுக்கு நீ ரைட் அப்படிங்கிற மாதிரி you both are made for each அதர்ன்னு நான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி Shruthika சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. சரிங்க, சுமன் கரண் பத்தி நல்லபடியா தானே பேசியிருக்காங்க, அதனால வந்துட்டு பெருசா எந்த விதமான பேட் கமெண்ட்ஸும் இருக்காதுன்னு கமெண்ட் செக்ஷன் போய் படிச்சா அங்கேயும் வந்துட்டு ஒரு நாலு பேர் எழுத தான் செய்யறாங்க Shruthika வை பத்தி தப்பு தப்பா. ஏன் இவ்வளோ கன்ஃபியூஸ்டா இருக்காங்க, உள்ள இருக்கும்போது வேற மாதிரி பேசினாங்க, வெளியில வந்து ரீல்ஸ் எல்லாம் பார்த்து மாறிட்டாங்க போல அப்படி இப்படின்னு பயங்கரமா கிண்டல் பண்ணி எழுதியிருக்காங்க. இல்ல எனக்கு புரியல, இப்போ நம்ம வந்துட்டு ஒரு மனுஷங்களா இன்னைக்கு ஒரு டிசிஷன் எடுப்போம், நாளைக்கு அதே விஷயத்த வேற மாதிரி யோசிச்சு வேற டிசிஷன் எடுப்போம். ஸோ நம்மளே வந்து நம்மளோட டிசிஷன்ஸை அத்தனை தடவை மாற்றும் போது நம்ம மைண்ட் செட்டை மாற்றும் பொழுது ஏன் வந்து Shruthika வும் மனுஷன் தானே, அவங்களுக்கும் வந்துட்டு அந்த சேஞ்ச் ஆஃப் மைண்ட்லாம் இருக்கலாம் இல்லையா? பல விஷயங்கள் பார்க்குறாங்க, ஒரே மாதிரி யோசிச்சுட்டே இருக்க முடியாதுல்ல. ஸோ மாற்றம் வரலாம்ல, ஏன் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறீங்க, ஏன் வந்து அதுக்காக அவங்கள போட்டு திட்டிட்டு இருக்கீங்க, வீட்டுக்குள்ள அப்படி சொன்னீங்களே வெளியில வந்து இப்படி பேசுறீங்க, மாத்தி மாத்தி பேசுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. எனக்கு புரியல இவங்கெல்லாம் எப்போ மாற போறாங்கன்னு சொல்லிட்டு. அடுத்து சும் எல்விஷ் யாதவோட ஒரு controversy பத்தி நம்ம சேனல்லே ஒரு வீடியோ கூட போட்டிருந்தோம். அதை பத்தி நான் கேள்வி கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி சும்மை பத்தி எல்விஷ் வந்து தப்பா பேசினாரு, ரோஸ்டிங்ன்ற பேர்ல வந்துட்டு அவங்கள பத்தி தப்பான கமெண்ட்ஸ் வந்து பாஸ் பண்ணாரு எல்விஷ். அதுக்கு சும்மா பாத்தீங்கன்னா அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில அதுக்கு கண்டனம் தெரிவிச்சு எழுதியிருந்தாங்க. இது விஷயமா எல்விஷ் யாதவ் மேல கேஸும் வந்துட்டு ஃபைல் ஆயிருக்கு. ஸோ இந்த controversy பற்றி Shruthika கிட்ட கேட்டாங்க. அப்போ Shruthika சொன்னாங்க, எதுக்கு வந்து elvish இப்படி பேசுறாருன்னு தெரியல, chum வந்து எல்விஷை பத்தி எதுவுமே தப்பா பேசல, அப்போ எதுக்கு elvish சும்மா பத்தி தப்பா பேசுறாரு? இந்த பர்டிகுலர் பாட்காஸ்ட்ல பாத்தீங்கன்னா elvish வந்து ரோஸ்ட் பண்ணணும் அந்த கேரக்டர். ஆனா வந்துட்டு ரோஸ்ட் பண்றதுக்கு வந்து இந்த அளவுக்கு ஒருத்தரை பேசிதான் ரோஸ்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ரோஸ்டிங்ன்றது வந்து மத்தவங்கள சிரிக்க வைக்கிற மாதிரி இருந்தா போதும். ஆனா ரோஸ்டிங்க்கும் ஒரு வரமுறை இருக்கு, ஒரு லைன் டிரா பண்ணணும். இந்த அளவுக்கு மோசமா பேச வேண்டிய அவசியம் கிடையாது. இது வந்து ரோஸ்டிங் கிடையாது, இது வந்து மத்தவங்களை சிரிக்க வைக்கிற விஷயம் கிடையாது. End of the day chum வந்து என்னோட ஃப்ரெண்டு, ஸோ அவங்கள பத்தி பேசும்பொழுது நிஜமா எனக்கு ஹர்ட் ஆக தான் செய்யுது அப்படின்ற மாதிரி Shruthika சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவோட கமெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அதுல Shruthikaக்கு நிறைய பேர் thank பண்ணி போட்டிருக்காங்க. நார்த் ஈஸ்ட் மக்களுக்காக சப்போர்ட் பண்றதுக்கு தேங்க்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. எல்லாம் ஃபைன், Shruthika வந்து கரண் சும்க்கு ஆதரவாக பேசுனது எல்லாமே ஓகே தான். பட் ஏன் வந்து இந்த மாதிரியானதா Shruthika பற்றியான கேள்விகளை வந்துட்டு chum கிட்டயோ கரண் கிட்டயோ கேட்க மாட்டேங்கிறாங்க? எப்பவுமே Shruthikaவை ஸ்பாட்ல போட்டு அந்த ரிலேஷன்ஷிப்கான கொஸ்டின் ஆன்சர்ஸ் கேட்டு அதுல நாலு பேரை திட்ட விட்டு எதுக்கு இந்த மாதிரி நடக்குதுன்னு புரியல. உங்களுக்கு இதுக்கான விடை தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. வேற ஒரு வீடியோல திரும்பி மீட் பண்ணலாம். பாய்.